இன்றைக்கி வீடியோவில் பீக்கங்காயில் உள்ள தோலை சீவி எடுத்து அதை எப்படி துவையல் செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சட்னி பவுடரை வச்சு தான் பீக்கங்காய் துவையல் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே இந்த chutney powder எப்படி செய்கிறதுன்னு வீடியோவாக பதிவு செஞ்சுருக்கேன். கீழே லிங்க்கில் கொடுக்குறேன் பாருங்கள். பீக்கங்காய் சட்னியும் இதே முறையில் தான் செய்யணும். சட்னிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து வச்சு தாளிச்சுக்கிறணும். இந்த துவையலில் தேங்காய் சேர்த்தும் செய்யலாம், தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாம். தேங்காய் சேர்க்காமல் செய்யும் துவையலையும் நான் வீடியோவாக ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி தேங்காய் சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போ பீக்கங்காய் தோலில் துவையல் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். செய்முறையை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.